கொடைக்கானல் செல்லும் சாலையில் அதிகாலையில் தீப்பிடித்து எரிந்த வாகனம் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய சுற்றுலா பயணிகள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தாலுகா பண்ணைக்காடு பேரூராட்சி அருகே உள்ள வத்தலக்குண்டு கொடைக்கானல் நெடுஞ்சாலையில் இன்று அதிகாலை சிதம்பரத்தில் இருந்து பதினோரு பேர் கொண்ட சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலுக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது ஊத்து என்ற பகுதியில் உள்ள பெட்ரோல் பங்க் அருகே சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக வாகனத்தில் புகை வந்துள்ளது. இதன் காரணமாக ஓரமாக வாகனத்தை நிறுத்தி முன்பகுதியில் உள்ள என்ஜின் உள்ள பேனட்டை திறந்து பார்த்தனர். அப்பொழுது திடீரென தீ மளமளவென எரிய துவங்கியது. உடனடியாக வாகனத்தில் இருந்த அனைவரும் கீழே இறங்கினர். இதனால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. மேலும் இதுகுறித்து தாண்டிக்குடி காவல் நிலையம் மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைப்பதற்குள் வாகனம் முழுவதும் எரிந்து சாம்பலானது. மேலும் இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முதல் கட்ட விசாரணையில் ரேடியேட்டர் தண்ணீர் இல்லாமல் அதிக நேரம் வாகனத்தை இயக்கியதால் தீ தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளனர்.
ன்றது தெரியல. தாண்டா ஆன் ஆகுது. இந்த இடம்ன்றது தெரியல. கலரில் என்ன கலர் இருந்துச்சு? ப்ரௌனு நினைக்கிறேன்.